வணக்கம். உங்களுடைய கால்களில் வலி இருக்கா? அதே சமயத்தில் கால்கள் அப்பப்போ மறுத்து போகிற உணர்வு இருக்கா? அது மட்டும் இல்லைங்க சார், எனக்கு காலும் கனமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? ஸோ காலுக்கு உண்டான ஆயின்மெண்ட்டு, பெயின் கில்லர், அது மட்டும் இல்லாமல் காலுக்கு உண்டான ஆயில்ஸ் எல்லாம் போட்டு மசாஜ் எல்லாம் பண்ணிட்டேன் சார், இருந்தும் எனக்கு கம்ப்ளீட்டாக சரியாகல, வலி அப்படியே தான் இருக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்றீங்களா? ஸோ இது காலில் இருக்கக்கூடிய பிரச்சனையே இல்லை, இது முதுகு தண்டோட சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் உணரணும். மேபி உங்களுக்கு L4 L5லயோ இல்லை L5 S1 இந்த தண்டுவட எலும்புகளில் பிரச்சனை இருக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அப்படி பண்ணலன்னா என்ன காம்ப்ளிகேஷன் வரும் அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்பெஷலி L4 L5 இதுல தான் பிரச்சனை அப்படின்றதையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இந்த L4 L5ல ஏன் சார் பிரச்சனை வருது, இல்லை L5 S1ல ஏன் சார் பிரச்சனை வருது? இத்தனை எலும்புகள் இருந்தாலும் இதுல ஸ்பெசிபிக்கா L4 L5ல ஏன் அதிகமா பிரச்சனை வருது? விபத்து ஏற்படல, அடிபடல, அதே சமயத்துல அது நவுந்த மாதிரி தெரியல, ஆனாலும் திடீர்னு பார்த்தா எனக்கு டாக்டர் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா இந்த பிரச்சனைலாம் இருக்குன்னு சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, சிம்பிளா L4 L5ல பல்ஜ் இருக்கு, இல்ல டிஸ்க் ஹெர்னியேட்டட் ஆயிருக்கு, அதனாலதான் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு காலில் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லாரு. அப்போ இது எதனால இருக்கும்? அப்ப இது யோசிக்க வேண்டிய விஷயம். சோ நம்ம டிஸ்க்ல மட்டுமே பிரச்சனைன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா கண்டிப்பா கம்ப்ளீட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. இப்ப எப்படி நம்ம பார்க்கலாம்? அஸ்பர் சயின்ஸ் என்ன சொல்லுது? L4 L5 இதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நம்ம மலக்குடல் இருக்கும், ரெக்டம்னு சொல்லுவோம். ஸோ இங்க வந்து கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கலால ஒரு அழுத்தம் ஏற்படும். இந்த தண்டுவடத்துல ஸ்பெஷலா L4 L5ல அழுத்தம் ஏற்படும். இது என்னங்க பண்ணுது? L4 வந்து சிக்மாய்டு கொலான் அப்படின்றத மெயின்டைன் பண்ணுது, L5 rectum மலக்குடலை மெயின்டைன் பண்ணுது. அப்ப இதுல ஏற்படக்கூடிய அழுத்தம் கூட கண்டிப்பாக என்ன பண்ணலாம், தாராளமா L4 L5 பாதிக்கப்படலாம். அப்போ நம்ம பாதிப்பு இதனால தானா அப்படின்றத முதல்ல கண்டுபிடிக்கணும், ரூட் காஸ். நம்ம பாரம்பரிய வைத்தியமான சித்த வைத்தியம் என்ன சொல்லுது? வாதம் மிகுந்தா வலி அதிகமாகும். சோ அப்ப மசில் டைட் ஆகும். அப்ப முதல்ல குடல் சுத்தமே உடல் சுத்தம். நம்ம குடலை பேதியோ இல்ல இனிமா மூலியமோ குடலை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வலி எப்படி இருக்கு, அதே சமயத்துல கால்கள்ல மறுத்து போறது கனமா இருக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையா இல்ல இதே போதுமான்றதை டிசைட் பண்ணிக்கலாம். சோ இப்படி பண்ணது அப்புறமும் வலி இருக்குன்னா நம்ம என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you. வாழ்க நலமுடன்.